அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த பதிவில் கடகம் லக்னம் கடகம் ராசியாக இருக்கீங்க அப்படின்னாக்க யாருடன் கவனமாக இருக்க வேண்டும்? இன்றைய சூழ்நிலையில் இன்றைய காலகட்டத்தில் நம்ம இந்த விஷயத்தை நம்ம தெரிஞ்சிக்கும் போது பெரும்பாலான பாதிப்புகள்லேருந்து நம்ம பாதுகாத்து கொள்ளலாம். இன்னொன்று, சில விஷயங்களை நம்மளை நாமே மாற்றிக்கொள்வதன் மூலம், வாழ்வியல் நடைமுறைகளை மாற்றிக்கொள்வதன் மூலம் சில பிரச்சனையில் போய் விழாமல் நாம் தப்பிச்சிக்கலாம். அதற்காக தான் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். ஏறத்தாழ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2021 டிசம்பர் அந்த காலகட்டத்திலேயே யாருடன் கவனமாக இருக்க வேண்டும் என்று கடக ராசிக்கு ஒரு பதிவு போட்டேன். அந்த பதிவில் சொன்ன விஷயத்தை இதில் சம்மப் பண்ணுறேன். அது இப்போது இந்த கடக லக்னமாக இருந்தீங்க அப்படின்னாக்க இந்த பதிவு ஒரு ஆல்மோஸ்ட் 70% உங்களுக்கு மேட்ச் ஆகும். கடக ராசியாக இருக்கீங்கன்னா ஒரு 50% அளவுக்கு மேட்ச் ஆகும். பொதுவாகவே கடகம் என்பது பார்த்தீங்கன்னாக்க காலபுருஷ தத்துவத்தின் நான்காவது பாவகம். இந்த பாவகத்தின் அதிபதி சந்திரன். சந்திரன் என்பது என்னன்னாக்க வளரும் தேயும் தன்மை கொண்ட ஒரு கிரகம், பயண கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கடகத்துல பிறந்தவங்க பார்த்தீங்கன்னாக்க எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹாப்பியாக இருப்பாங்க. அதே ஒரு கொஞ்ச நாள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சேடாக இருப்பாங்க. ஸோ லைஃப் பார்த்தீங்கன்னா அப் அண்ட் டவுன்ஸாகவே இருந்துகிட்டு இருக்கும். குறிப்பாக சொல்ல போனாக்க வேற எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கூட ஹெல்த் கூட பார்த்தீங்கன்னாக்கா பாதிக்கும். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் ஏதாவது சின்ன சின்ன தொந்தரவுகள் வர்றதுனால கூட அப்செட் ஆகி அப்படியே இருக்கிற மாதிரியான சூழ்நிலை. அதாவது எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே சமயத்தில் எல்லாரையும் அரவணைத்து போகக்கூடிய குணம் இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவாங்க. நிறைய டிராவல் பண்ணக்கூடிய விருப்பம் உள்ளவர்களாக இருப்பாங்க. அல்லது இவர்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னாக்க நிறைய டிராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வெளியிலேயே நிறைய ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி, நிறைய சிறுதூர பயணங்கள் போயிட்டு வர மாதிரி, கம்யூனிகேஷன் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய நண்பர்களும் இருப்பாங்க. நண்பர்கள் தான் இவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட். எந்த ஒரு விஷயத்தையும் உடனுக்குடன் நண்பர்களோட கன்வே பண்ணி அவங்க கிட்ட ஒரு சஜஷன் கேட்டுட்டு செயல்படுவதில் இவர்களை விட்ட வேற யாரும் வல்லவர்கள் இல்லைன்னு சொல்லலாம். அதே போல ஒருத்தரை நல்லா ஈஸியாக எடை போட்டுருவாங்க. பேசும் போதே அவங்க கிட்ட ஒரு 4 வார்த்தை பேசும்போது அவங்கள பத்தி ஒரு எடை போட்டுருவாங்க. தனக்கு தன்னுடைய குடும்பம் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. தனக்கு போக தான் மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், மற்றவர்களுக்கு செய்யக்கூடிய விஷயம் என்பதில் கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்க. அது தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இந்த உலகத்துல இப்படி இருந்தாதான் நம்மளால வாழ முடியும், பொழைக்க முடியும். இந்த கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் இவருக்கு நேர் எதிராக இருப்பார்கள். இந்த லக்னத்துக்கு 7ஆம் பாவகம் என்பது பார்த்தீங்கன்னாக்க மகரம். மகரத்தின் அதிபதி சனி பகவான். இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்தவரையிலும் எதிலையும் பொறுமையோட இருப்பார், பொறுமைசாலியாக இருப்பார், நிதானமாக செயல்படுவார். ஆனா ஒரு திடமான முடிவு எடுப்பாங்க. ஒரு திடமான முடிவு. கடகத்தில் இருப்பவங்க பார்த்தீங்கன்னா உடனுக்குடன் முடிவெடுத்தாலையும் அப்பப்போ அவர்களுடைய முடிவுகளை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்களாகவும் சில நேரங்களில் இருப்பார்கள். கடகத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னாக்க முக்கியமாக இவர்களுக்கு தாயார் மேலே ரொம்ப ரொம்ப அன்பு இருக்கும். தாயார் மேலே ரொம்ப பாசம் உள்ளவர்களாக இருப்பாங்க. இதில் வந்து ஆண்களாக இருக்காங்க அப்படின்னாக்க தாயாராலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஆஃப்டர் the மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க தாயாரால் குறிப்பாக கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள், சில பிரிவுகள் இதெல்லாம் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். தாயாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதே சமயத்தில் நம்பி வந்த வாழ்க்கை துணைவருக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். இந்த ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்றதுன்றது ரொம்ப கடினமாக இருக்கும். கடக லக்னத்தில் கடக ராசியில் பிறந்தவர்களுக்கு பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க தாயாருடன் கருத்து வேறுபாடு ஒரு சர்டன் ஸ்டேஜுக்கு பிறகு, ஆஃப்டர் the மேரேஜுக்கு பிறகு சொல்றேன். ஆரம்பத்தில் ரொம்ப பாசம் இருக்கும், இவங்களும் தாயாரும் ரொம்ப ரொம்ப நேசிக்கக்கூடியவராக இருப்பாங்க. ஆனால் ஆஃப்டர் the மேரேஜுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னாக்க தாயாரோட கருத்து வேறுபாடு அல்லது தாயாரால் ஏதோ ஒரு வகையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. இது வந்து எல்லாருக்கும் இல்லை, சில பேருக்கு. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நான்காம் பாவகத்தில் ஒரு பாவகிரகம் இருக்கு. செவ்வாய், சூரியன், ராகு அல்லது கேது போன்ற கிரகங்கள், சனி இருக்குன்னாக்க அவர்களுக்கு தான் இந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க அப்படிப்பட்டவர்களுக்கு பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க வாழ்க்கை துணைவரின் உறவுகள் மூலம் சில கருத்து வேறுபாடுகள், உறவு பகை இவையெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்தது சொல்ல போனாக்க பேச்சில் ஒரு தெளிவு இருக்கும், ஆனாலும் கோபம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரும் எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவராக இருப்பாங்க. அதே போல இவருடைய வார்த்தை வந்து நறுக்கு தெரிந்தார் போல இருக்கும். குறிப்பா சொல்ல போனா எந்த ஒரு விஷயமும் பிடிக்கல அப்படின்னா முகத்துக்கு நேராக சொல்லிடுவாங்க. பச்சை மிளகாய் கடிச்ச மாதிரி கொஞ்சம் காரமாக கொஞ்சம் ஹார்ஸாக கூட சம்டைம்ஸ் சில பேர் பேசுவாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி கோபம் இவங்க கிட்ட இருக்கும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒர்க் பண்ற இடத்துல வந்து எதிர்ப்புகளை இவங்க சம்பாரிச்சுக்குவாங்க. உறவுகளோடையும் சில எதிர்ப்புகளையும் இவங்க சம்பாரிச்சுக்குவாங்க. அதுவும் குறிப்பா சக பணியாளர்கள், இவர்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவர்கள் எதிர்பாலினராக இருக்காங்க அப்படின்னாக்க அவர்களுடன் இவங்க கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் எதிர்பாலினருடன் கவனமாக இருக்க வேண்டும். எதிர்பாலினருடைய நட்பு, காதல் போன்ற விஷயங்கள் இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்க பண நஷ்டத்தையோ அல்லது மன கஷ்டத்தையோ ஏற்படுத்தும். ஸோ அந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும். எந்த இடத்துல இந்த மாதிரி எல்லாம் ஏற்படும்னாக்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வந்து இருக்கக்கூடிய சக பணியாளர்கள் பெண்களாக இருக்காங்க, அல்லது நீங்க வந்து பெண்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆண்களாக அங்க ஒர்க் பண்றவங்க இருக்கிறாங்கன்னாக்க அவர்களிடம் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கீப் பண்றது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னாக்க அவர்கள் வந்து உங்ககிட்ட நல்லா பேசுறாங்க, உங்களை புகழ்ந்து பேசுறாங்க, உங்ககிட்ட எந்த அளவுக்கு நீங்க நல்லா பேசுறீங்களோ அந்த அளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற விஷயத்தெல்லாம் கறந்துருவாங்க. ஸோ அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய மறைமுக எதிரிகளாக மாறுறது. ஸோ அப்படிப்பட்டவர்களுடன் நீங்க கவனமாக இருங்க. யார் உங்ககிட்ட புகழ்ந்து பேசுறாங்களோ அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கும். ஒரு இடத்துல கூட்டுக்குள்ள அடைச்சி வைக்கவே முடியாது. இவங்க ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் கூட அவங்க வீட்டிலேயே இருந்து கூட ஒரு ஆன்லைன் மூலமாக ஏர்ன் பண்ணுறது அல்லது ஆன்லைன் மூலமாக தன்னுடைய திறமைகளை வெளிப்படுத்துறது போன்ற விஷயங்கள்லாம் அவங்கக்கிட்ட இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னாக்க நான்காம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் தான் சுக்கிரன். அவரே தான் 11ஆம் அதிபதி. இந்த கடகம் என்பது பார்த்தீங்கன்னாக்க சரலக்னம். இந்த லக்னம் என்பது பார்த்தீங்கன்னாக்க இந்த சர லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வரக்கூடியவர் யாருன்னாக்க சுக்கிரன். அதாவது பாதகஸ்தானம் என்பது 11ஆம் பாவகம். இந்த 11ஆம் பாவகத்துல சுக்கிரனே ஆட்சி பெற்று இருக்கு அப்படின்னாக்க திருமண வாழ்க்கை வந்து காதல் திருமணமாக அமைந்து அதனால சில கருத்து வேறுபாடுகள், சில பிரச்சனைகள் வருவதற்கும் வாய்ப்புண்டு. அந்த பாதகஸ்தானத்துல எந்த கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தோட தசாபுக்தி வரக்கூடிய காலகட்டத்திலையும் சில பிரச்சனைகள் வரும், அதாவது பாதகத்தை செய்யும். அதே சமயத்துல பாதகாதிபதியாக வரக்கூடியவர் திரிகோணங்களில் அமரும் போது, 5 9ஆம் பாவங்களில் அமரும் போது பெரிய அளவுக்கு தீமை செய்வதில்லை. அதே போல பொருளாதாரத்தை கொடுக்கும். பாதகாதிபதியோட தசாபுக்தி நடக்குது அப்படின்னாக்க உங்களுக்கு பணம் வரும், பொருளாதாரம் வரும், எல்லாமே உயரும். உங்களுக்கு அந்த பாதகஸ்தானத்திலேயே இருந்து தசை நடத்துது, 11ஆம் பாவகத்திலேயே சுக்கிரன் இருந்து தசை நடத்துதுன்னா உங்களுக்கு பொருளாதார ரீதியாக பெரிய முன்னேற்றம் ஏற்படும். வீடு, சொத்து, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனாலும் வாழ்க்கை துணை ஒரு வகையில வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். குறிப்பா வந்து உயிர் காரகத்துவத்தை பாதிக்கும். அதுதான் ஒன்று. பிரிவுகள், பிரச்சனைகள், தாயாருக்கு பிரச்சனைகள், தாயாருடன் கருத்து வேறுபாடுகள், அல்லது தாயாரால ஃபேமிலி லைஃப்ல சில பிரச்சனைகள், இப்படிதான் வந்துட்டு இருக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த தசாபுக்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் அது ஏற்படும், மற்ற நேரத்தில் வராது. சப்போஸ் அந்த பாதகஸ்தானத்தில் எந்த கிரகம் இருக்கு அப்படின்னு பாருங்க. அந்த கிரகத்தோட தசாபுக்தி நடக்கும் போதும் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமா அந்த உயிர் காரகத்துவத்தை விஷயத்துல கவனமா இருக்கணும். சச்சரவுகள் இல்லாம நீங்க பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயத்தை ஏற்படுத்தும். அதே போல இந்த கடக லக்னத்துக்கு பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா 7ஆம் பாவகம் மகரன்னு சொன்னேன். அங்க வந்து திருவோண நட்சத்திரம் இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரத்துல சனியே ஆட்சி பெற்று இருக்காரு அப்படின்னாக்க அவர்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சீக்கிரமா கூட மேரேஜ் ஆயிடும். சனி இருக்கிறாரு அப்படின்னு வச்சிங்களேன், லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சனி வந்து திருவோணத்தில் இருக்கிறாருன்னா அவர்களுக்கு வந்து சீக்கிரமா கூட மேரேஜ் ஆயிடும். அது காதல் திருமணமாக அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. வாழ்க்கை துணையால் ஆதாயம் வரும். ஆனா இவர்களை விட சற்று ஏதோ ஒரு வகையில தகுதியோ அல்லது குவாலிஃபிகேஷனோ அல்லது வசதி வாய்ப்புகளையோ அல்லது படிப்போ ஏதோ ஒன்று குறைந்தவர்களாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. 9ஆம் பாவாதிபதியாக வரக்கூடியவர் வந்து பார்த்தீங்கன்னாக்க குரு பகவான். அவரே தான் ஆறுக்குடியவனாகவும் வரார். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் ஏதாவது ஒரு வகையில் இருக்கும், அல்லது தந்தையை பிரிந்து இருப்பாங்க. இவர்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது, நல்ல காரியங்கள் நடக்கும்போது தந்தை உடன் இல்லாமல் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் சில பேருக்கு ஏற்படும். இதை வந்து சில பேருக்குன்னு தான் சொல்லியிருக்கிறார். அல்லது ஏதோ ஒரு வகையில் தந்தையை மேலே ரொம்ப பாசம் வச்சிருந்தா கூட அவர்களை பிரிந்து வெளிநாட்டிலேயோ வெளியூர்லேயோ வாழக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் இருக்கும். ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னாக்க இவர்களுக்கு நண்பர்கள் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. நண்பர்களுடைய சப்போர்ட் இருக்கும், நண்பர்களால் ஆதாயமும் இருக்கும். ஆனால் நண்பர்களால் இவர்களுக்கு செலவுகளும் சில நேரங்களில் மன கஷ்டமும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு சில நண்பர்களால். அதே போல் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துங்க.
மேலும் வந்து பார்த்தீங்கன்னாக்க அட்டமாதிபதியாக வரக்கூடியவர் தான் ஏழாம் பாவாதிபதி. இந்த சனி பகவான் அட்டமாதிபதியாகவும் வராரு. இந்த சனி வந்து பொறுத்தவரையிலும் அட்டமஸ்தானத்தில் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று கடக லக்னமாக இருக்கீங்க, எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று இருக்கு, வக்கரமாயி வேற இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கும் பார்த்தீங்கன்னாக்க திருமணம் மேட்சிங் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக பண்ணணும். திருமண வாழ்க்கையில சில பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். குருவோட நட்சத்திரம் அங்கே பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்குன்னா கூட திருமண வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், கோர்ட்டு கேஸு, வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் கூட ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ சரியான மேட்சிங் இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு இருக்காது. கரெக்டாக மேட்சிங் பண்ணீங்கன்னாக்கா அந்த பிரச்சனைகள் வராது. ஸோ அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதில் நம்ம வந்து கவனம் செலுத்திக்கணும். சரி, இப்போ வந்து இந்த மாதம் மே மாதம் 30ஆம் தேதி சுக்கிர பகவான் உங்கள் ராசி லக்னத்துக்கு 12ஆம் பாவகத்தில் இருந்து பெயர்ச்சியாகி உங்கள் லக்னத்திலேயே ராசிலேயே வந்து சுக்கிரன் இருக்க போறாரு. கூடவே செவ்வாய் சேர்ந்து இருப்பார். இந்த செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ராசியிலேயே இருக்கிறதுனால என்ன மாதிரியான விஷயங்களை கவனமாக இருக்கணும் அப்படின்னாக்க, முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்க எதிர்பாலினரால் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல, அல்லது நீங்கள் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்க, உயர்கல்வி படிக்கிறீங்கன்னா படிக்கக்கூடிய இடத்துல வந்து எதிர்பாலினுடைய நட்பால அல்லது காதலால சில மன கஷ்டங்கள் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அப்படிப்பட்டவர்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்க அந்த நட்பு அல்லது அந்த காதல் விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த காலகட்டத்தில். அதாவது ஒரு நேம் ஷேக் ஏற்படுறது கூட வாய்ப்பு உண்டு. அதுவும் குறிப்பாக கடக ராசியாவே நீங்க இருக்கிறீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இந்த நேரத்தில் வந்து வாழ்க்கை துணையரோட சப்போர்ட் ஆதாயம்லாம் ஏற்படும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கடக லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் என்பது மகரன்னு சொன்ன இவர்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் என்னதான் இவர்களுக்கு நேர் எதிராக இருந்தாலும் பொறுமைசாலியாக இருப்பாங்க. முடிவுகள்லாம் மெதுவாக எடுத்தாலும் இவர்களை நேசிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏதோ ஒரு வகையில் வாழ்க்கையில் இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு தற்காலிக பிரிவாது பிரிந்து வாழக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது இவங்க ஒரு பக்கம், வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கம் வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை. ஸோ லைஃப்பில் வந்து எந்த சண்டையுமே இல்லைன்னா கூட ஒரு டிஸ்டன்ஸில் இவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கெல்லாம் இருக்கும். ஸோ அப்படியே இருந்தால் கூட பார்த்தீங்கன்னாக்க தன்னுடைய வாழ்க்கை துணைவரோட கருத்து வேறுபாடே இருந்தால் கூட வெளியில வந்து யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. பொதுவாகவே கடகம் லக்னம் கடகம் ராசியில பிறந்தவங்க அதே போலதான் இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரும் இருப்பார். வெளியில வந்து யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீ வேறு நான் வேறு அல்ல, இந்த உறவு வந்து ஒரு ஒற்றுமையான உறவு என்பதை இவர்கள் சொல்லுவாங்க. பெரும்பாலானோருக்கு சொல்றேன். ஒரு சிலருக்கு இந்த மேட்சிங் சரியாக அமையல, நான் சொன்ன மாதிரி ஏழாம் அதிபதி எட்டாம் பாவகத்தில் இருந்து அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில கலஸ்திர தோஷமாக இருந்து லக்னத்துல செவ்வாய் அல்லது ராகு அந்த மாதிரியான கிரகங்கள் இருந்து அந்த மாதிரி பட்டவர்களுக்கு மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்க திருமண வாழ்க்கையில பிரச்சனை ஆகி டிவோர்ஸ் வரலும் போறது. மற்றபடி பார்த்தீங்கன்னாக்க பெரும்பாலானோர் வந்து பார்த்தீங்கன்னாக்க கடக லக்னம் ஆகவே இருக்கீங்க அப்படின்னாக்க வாழ்க்கை துணைவரை ரொம்ப அதிகமாக நேசிக்கக்கூடியவராக இருப்பீங்க. வாழ்க்கை துணைவரால் ஆதாயங்களும் உங்களுக்கு அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அதனால வந்து வாழ்க்கையில் அவர்களால் முன்னேற்றமும் ஏற்படும். ஆஃப்டர் the மேரேஜுக்கு அப்புறம் லைஃப்பில் ஒரு நல்ல ஒரு ஸ்டடியாக முன்னேறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு நிறையவே ஏற்படும்.
அதாவது சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்மளுக்கு நாமளே நம்மளோடைய கூட சில நேரங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏமாந்துடுறோம் இல்லையா சில நேரங்களில். சில பேரிட ஒருத்தர்கிட்ட ஒரு முறை ஏமாறலாம், திருப்பி அதே விஷயத்துக்கு இன்னொரு முறை அதே அவர்கிட்டயே ஏமாறுறதுன்றது அந்த ஃபால்ட் வந்து யார்கிட்ட இருக்குன்னா நம்மகிட்ட தான் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி நம்ம ஏமாறாமல் இருக்கிறது கூட ஒரு நல்ல விஷயம். அதை வந்து நம்ம வாழ்வியல் நடைமுறையில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்கும் போது நம்ம நல்லா இருப்போன்றது தான் இங்கே முக்கியமான விஷயம். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான கைடன்ஸ் கிடைக்கும், சரியான ஜோதிட தகவல்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.